வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த 100 நாள் வேலை ரொம்ப நல்லா நான் அந்த 100 நாள் வேலை பற்றி போடலாமான்னு இருக்கேன். இப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்தா பஞ்சாயத்து தலைவர்லேருந்து எல்லாமே நெய் நெய்னிட்டு வருவாங்க. இப்போ நம்ம எது வேணாலும் போடலாம். ஏன்னா இப்போ நேராக வந்து இப்போ அரசு அதிகாரி நேர்முகமாக இருக்காங்க. ஏன்னா பஞ்சாயத்து தலைவர்லாம் இப்போ இல்லை. அதனால் இப்போ இந்த இதெல்லாம் காணொலிலாம் காமிக்கலாம். இப்போ நான் நின்று இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வேலை செஞ்சுருக்காங்க. என்ன வேலை செஞ்சாங்கன்னு எனக்கே தெரியல. அது வேலை இருந்தது தான். ஒரு 10 சட்டி குப்பை, அது அந்த வேப்பந்தழை குப்பை தான் அள்ளி போட்டிருக்காங்க ஏகப்பட்ட இடத்துல. நான் என்ன செய்கிறேன், அவங்க சொல்கிறாங்க. நான் ஒரு தடவை கேட்டேன், அம்மா இதெல்லாம் இப்படி பண்ணுறீங்களே நியாயமானு கேட்டேன். எங்கள் ஊர் சனம் சொல்லுது, நீ யாடா காசு கொடுக்குற அப்படிங்குது. அவங்களுக்கு தெரியல அது நம்ம காசு தான் அப்படிங்கிறது. நான் பல தடவை சொல்கிறேன், நாங்களாம் என்ன செய்கிறோம்? அவங்க சொல்கிறாங்க வீட்டு வரி கட்டினால கட்டினா தானே முதல்ல அவங்க வரி கட்டினா தானே. எங்கள் ஊரில் தான் இப்படி இருக்காங்களா இல்லை எல்லா பக்கமும் இப்படி தான் இருக்காங்களான்னு தெரில. 100 நாள் வேலையில் எல்லாமே ஆனால் காலையில் போகிறாங்க. கரெக்டாக 9:30க்கெல்லாம் இப்போ சட்டி வச்சுட்றாங்க. 6 மணிக்கு ஒரு போட்டா எடுக்கிறாங்க, 9:30 மணிக்கு ஒரு போட்டா எடுக்கிறாங்க. போட்டா தான் எடுக்கிறாங்க. கரெக்டாக வேலை ஆகுது. வேலை ஆகல. ஒரு சில ஊரில் நானும் போய் பார்த்துருக்கேன். நான் வண்டியில் போகல வரையில பார்த்துருப்பேன். காலைல 8 மணிலேருந்து 3 மணி வரலும் 4 மணி வரலும் கூட வெட்டுறாங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் கரெக்டாக டான 6 மணிக்கு போட்டா பிடிச்சிருவாங்க. 9:30 மணிக்கு வந்து ஸ்பாட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து இந்த ஒரு 4 சட்டி மண்ணை சுரண்டி போட்டுட்டு மரத்தை நிழல் கடியை படுத்திருப்பாங்க. கரெக்டாக 12 மணிக்கு டீ சம்சா வந்துடும். பச்சி வடை ஏதோ ஒன்று சம்சா தின்ட்டு மறுபடியும் தூங்குறது. கரெக்டாக 1:45க்கெலாம் 1:50க்கெலாம் தூசியை தட்டிட்டு வாங்க போகலாம், ஆளாளுக்கு சட்டி மம்டி வைக்கிற மாதிரி போட்டா பிடிச்சிட்டு அப்படின்னு போக வேண்டியது. என்னடா அவங்க என்ன செய்கிறதுன்னு. நல்லா நம்ம பணம் தாங்க, இல்லை நம்ம பணம் தான். இப்போ நம்ம வீட்டுக்கு இது மாதிரி வேலை செய்வோமா அப்படின்னு நினைக்கிறது இல்லை. சும்மா 2 பில்லை பிடுங்கிறது. நான் நிறையா பேர் வீட்டுங்களை பார்த்துருக்கேன். ரோடு சுத்தம் பண்ண சொல்லுவாங்க, 2 பில்லை பிடிங்கிட்டு உட்காந்துருக்குது. அது சும்மா வீட்டில் ஒரு 10 நிமிஷம் அதே நம்ம வேலைன்னு செஞ்சோம்னா வீட்டில் 10 நிமிஷம் வேலை கூட இருக்காது. அதை ஒரு நாள் முழுக்க 4 ஆள் செய்கிறது. வேலையே அரை மணி நேரம் தான் 100 நாள் வேலை. அதுக்கு இப்போ 250 எவ்வளோன்னு தெரில சம்பளம். எவ்வளோ நீங்கள் தெரிஞ்சால் கீழே கமெண்டில் போடுங்க. நான் 100 நாட்டே அதனால தான் வேணான்ட்டேன். ஆனால் என்னைய மாதிரி நிறையா பேர், நான் சும்மா தான் இருக்கேன் வீட்டில், நானும் வேலைக்கு போகலான்னு தான் பார்த்தேன். இந்த காசு வேணாம், இது இந்தியா வளர்க்காது, இந்தியாவை அழிக்கும். நான் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன், இந்தியாவை அழிக்கும் இந்த 100 நாள் வேலை. இது வல்லரசெல்லாம் ஆகாது. முதல்ல ஊரே நல்ல ஊராக இருக்காது, அழிஞ்சு போகும் இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருந்தால். ஒரு சில பேர் கேட்பீங்க, இதனால என்னடா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு. முதல்ல ஆளுங்க வந்து வேலைக்கு போய் சோறு திங்கணும்னு தோணணும். அது மாதிரி இன்றைக்கி வேலைக்கு போனால் தான். இப்போ உதாரணத்துக்கு சிட்டிக்குள்ளே இருக்கவங்களாம் பாருங்களேன், அன்னாடம் காலையில் பார்த்தீங்கன்னா புருஷன் கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டி எல்லாம் ஓடுவாங்க வேலைக்கு. கொழுந்தனார்லேருந்து மாமியார்லேருந்து ஏதாவது ஒரு வேலையை, ஏதாவது வீட்டு பாத்திரங்கள் முதற்கொண்டு எல்லாம் ஓடுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும்தான் சரி, இந்த ஒரு 4-5 ஒட்டுத்திண்ணை இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். நம்ம சீடாக வண்டியில் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் கண்ணுலேருந்து கத்தி வந்துடும் போல, அந்த அளவுக்கு பார்ப்பேன். இவன் தான் இப்படி பார்க்குறான்னா ஏகப்பட்ட பேர் இப்படி தான் தெரியுறான். எதுக்கு தான் இப்படி தெரியுறான்னு தெரியல. உட்காந்துட்டு சோறு திங்கிறேன், எப்படி சிரிக்குமோ எனக்கும் தெரியல. என்ன பண்ணுறது, எங்கள் ஊர் தான் இப்படி இருக்கா, இல்லை இந்த வீடியோ பார்க்குற உங்கள் ஊர்லேயும் இப்படி தான் இருக்காங்களா தெரியல எனக்கும் புரியல. இப்போ அடுத்து எங்கள் ஊரில் திருவிழா வர ஆரம்பிச்சிச்சு. இதில் வெகு பேர் இருக்கான் எங்கள் ஊரில். எல்லாருமே எங்கள் ஊரில் தலைவர் தான், எவனுமே இங்கே தொண்டன் கிடையாது, எல்லாருமே தலைவர் தான். அவன் ஆவுனா நோட்டை தூக்குவேன். ஏதாவது ஒன்று ஒரு நிறையா பேர் இருக்காங்க, ஆவுனா நோட்டை தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஏதாவது ஊருக்கு செஞ்சிட்டீங்களாடா, ஆவுனா ஏதாவது ஒரு விசேஷம் போய் முன்னாடி நிற்குவாங்க. நாங்கள் தான் முதல், நாங்கள் தான் ஊருக்கு முக்கியஸ்தரும்பாங்க. எதுக்குடா முக்கியஸ்தர்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த வீடியோ மூலியமாக கூட கேட்குறேன். இதுக்கு தான்டா வரீங்க? யாராவது இலை உளுந்தா வர மாட்டேங்கிறீங்களாடா? ஊரில் அதேமாதிரி இலை உளுந்தா எல்லோரும் நீங்கள் வரணும்ல, அதுக்கேண்டா வர மாட்டேங்கிறீங்க? அப்படியே கோவம் அத்துக்கிட்டு வருது. எல்லாம் என்னத்த செய்கிறது, கர்மம் பிடிச்ச ஊரில் நான் வந்து மாட்டிக்கிட்டேனே இருக்கேன். என் தலையெழுத்தை பார்த்தீங்களா? இது ஊரா இது? ச்சே.